அதே மாதிரி சூரத்துல் பக்கரா 195வது வசனத்தில் வஅன்ஃபிகூ ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்யுங்கள் அப்படிங்கிறான். சூரா பக்கரா 254வது வசனத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாக்கும், ஈமான் கொண்டவர்களே நாங்கள் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து நீங்கள் அள்ளி கொடுங்கள், தர்மம் செய்யுங்கள் அப்படிங்கிறான். 267வது வசனத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகூ மின் தய்யிபாத்தி மா கஸப்தும், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் சம்பாதித்ததிலிருந்து ஆரோக்கியமான நல்லதிலிருந்து நீங்கள் தர்மம் செய்யுங்க அப்படி என்று அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். இப்படி அல்லாஹ்வுடைய வசனங்கள் எல்லாம் தர்மத்தை பற்றி சொல்லும்போது ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா சேர்த்து சொல்றான். என்ன சொல்றான்னு சொன்னா, நாம் உங்களுக்கு தந்ததிலிருந்து கொடுங்கிறான். அதான் ரொம்ப முக்கியமாக நாங்கள் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன் இல்லையா, அதிலிருந்து கொடுங்கிறான். அப்போ அடிப்படை ஒரு விஷயத்தை நாம் உணரணும். நம்மளுக்கிட்டே ஒரு சக்தியும் கிடையாது, நம்மக்கிட்ட திறமை கிடையாது, நம்ம வந்து இதை சம்பாதிக்கலை, நம்ம எதுக்குமே நம்ம ஒரு உருவாக்க தகுதியற்றவர்கள். அல்லாஹ் தாலா நமக்கு அருள் செஞ்சுக்கிறான், அவ்வளோதான். அல்லாஹ் நமக்கு ரொம்ப ரிசுக்கு தந்திக்கிறான், அருள் தந்திக்கிறான், அல்லாஹ் ரொம்ப ஆரோக்கியம் தந்திக்கான், நமக்கு நல்ல வளத்தை தந்திக்கான். அப்போ இது அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு நிஅமத், அருள். அந்த அருளுக்கு பிரதி உபகாரம் என்ன? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது எப்படி? நாம் அவன் தந்ததிலிருந்து திரும்ப தர்மம் செய்கிறதான். செஞ்ச கணக்கு பார்த்தா குறையணும், நம்ம கொடுக்கும்போது குறையத்தானே செய்யும். ஆனால் அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான்னு சொன்னால், நீங்கள் தர்மம் செய்தால் நான் உங்களுக்கு இன்னும் அதிகமாக தருவேங்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் சொல்வதாக புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ். இந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீ கொடு, நல்ல அன்ஃபிக், நீ நல்லா கொடு, உனக்கு நான் தாரேன், உனக்கு நான் தாரேன், நீ கொடு, உன்ஃபிக் அலைக், உனக்கு தரப்படும், நீ கொடு அப்படிங்கிறான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, தர்மம் செய்வது என்பது ஒரு மனிதனுடைய சொத்துல எப்பயும் குறைக்காதுங்கிறாங்க. அது இன்னும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி நமக்கு என்ன செய்யும், வந்துக்கிட்டே இருக்கு. புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தின் வானத்துக்கு அல்லாஹ் தஆலா ரெண்டு மலக்கு இறக்குறான். ஒரு மலக்கு என்ன துவா கேட்கிறாருண்டா, யா அல்லாஹ் யாரெல்லாம் தர்மம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னும் கொடுப்பாயாக. இன்னொரு மலக்கு துவா கேட்கிறார், யா அல்லாஹ் யாரெல்லாம் கஞ்சத்தனம் காட்டுறாங்களோ அவங்களுக்கு அழிவை கொடுத்துட்டியா அல்லாஹ், கொடுக்காம பதுக்கி வச்சுக்கிறாங்களே அழிவை கொடுத்துட்டியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி இன்னொரு மலக்கு துவா செய்கிறார். அப்போ இந்த விஷயத்தில் தர்மம் என்பது மிகவும் நமக்கு வலியுறுத்தப்பட்ட நாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமலாக இது இருக்குது. அந்த தர்மம் செய்யக்கூடிய ஒரு தேவையான காலகட்டத்தில் இப்போ இருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை தேடி தேடி போய் தர்மம் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். எந்த அளவுக்கு இன்றைய சூழ்நிலை இருக்குது. அப்போ நாம் நம்முடைய வீட்டை மட்டும் பார்க்காம, நாம் இன்றைக்கு கறி வேண்டும் போது ஒரு ஏழை குடும்பத்தை பார்த்து அது கொண்டு, இன்னைக்கு அரிசி ஒன்று, ஒரு கொத்து அரிசி கொடுப்போமே, ஒரு கைப்பிடி அரிசி கொடுப்போமே, இப்படியாக நாங்கள் தர்மம் செய்யலாம். சாப்பாட்டு பார்சலை வாங்கி சில ஏரியாக்கள் நமக்கு பார்த்தாலே தெரியும், அவங்க வசதி இல்லாதவங்க, கூலி தொழில் செய்கிறவங்க, ஏழை எளியவர்களாக இருக்கிறாங்க. சாப்பாட்டு பார்சலை வாங்கி நம்ம கொடுத்துருவோம். சுபஹானல்லாஹ், அந்த நேரம் அந்த உள்ளம் அடையக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்குது இல்லையா? நம்ம ஒரு தர்மம் கொடுக்குறோம். இன்னைக்கு தின்றதுக்கு வழி இல்லை, பசியில பிள்ளைகள் தூங்கிக்கிட்டு இருக்குது, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை, என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு நிர்கதியான நிலையில இருக்கிற ஒரு இடத்துக்கு உங்க கையால ரொம்ப விலை குறைந்த ஒரு சாப்பாடு போய் சேருதுன்னு வைங்க, அவங்களுடைய பார்வை கருணையாகும், அவங்க மனசு அறியாமலே உங்களுக்காக துவா செய்யும். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தர்மத்தை கொண்டு நீங்க நிவாரணம் தேடுங்கிறாங்க. தர்மத்தை கொண்டு நிவாரணம் தேடுங்க. தர்மம் என்பது நமக்கு நோய் நிவாரணமாகுது, வரும் முன்னே நமக்கு ஒரு பாதுகாப்பு தான். அல்லாஹ்வுடைய அந்த கருணை பார்வை, அவங்க கேட்கக்கூடிய துவாக்கள். யாரோ தெரியாத ஒரு மனுஷன் வந்தாரு, கையை நீட்டி தந்துட்டு போயிட்டாரு, அல்ஹம்துலில்லாஹ் என்ற பிள்ளைகள் வயிறாக சாப்பிட்டது. அவருக்கு அல்லாஹ் தஆலா இன்னும் செல்வத்தை கொடுக்கட்டும், அவரை நோயிலிருந்து அவரை காப்பாற்றட்டும், அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கட்டும். கேட்பாங்களா இல்லையா? அந்த துவா நமக்கு வந்து சேரும். அதனால தான் நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க ஒரு கவல உணவை தர்மம் செய்தால், ஒரு கவல உணவு என்ன, ஒரு தடவை வாயில வைக்கிற ஒரு பிடி சோறு, அந்த ஒரு பிடி சோத்தை நீங்க தர்மம் செய்வீர்களாக இருந்தால் நாளை மறுமையில் கியாமத்து நாள் வரைக்கும் அது அல்லாஹ் வளர்த்து உங்கள்கிட்ட தருவான். உங்களில் ஒருவர் தனது குதிரை குட்டியை தீன் போட்டு வளர்ப்பதை போன்று நீங்க செய்த உணவை, நீங்க செய்த தர்மத்தை அல்லாஹ் வளர்த்துக்கிட்டே இருப்பானா? கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் வளர்க்குறான். இன்னும் எத்தனை வருஷம் உலகம் இருக்குன்னு தெரியாது, அந்த சூர் உதரத்துக்கு இன்னும் எவ்வளவு காலம் இருக்குன்னு தெரியாது, எத்தனை கோடி ஆண்டுகள் ஆனாலும் அவ்வளவு காலம் வளரும். அல்லாஹ் வளர்க்குறான்டா அழிவு கிடையாது, அதுல வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். மறுமையில நம்மளை எழுப்பின உடனே நீ செய்த தர்மத்தை பாரு அப்படின்னு காட்டும்போது, யாரெல்லாம் நம் வாழ்க்கையிலே இதை கண்டிக்க மாட்டேங்கிறோம். இதை எங்க கண்ட, இது நான் இல்லை, நீதான், நீ ஒரு நாள் கொடுத்தைய ஒரு கவலை உணவு அதான் வளர்ந்திருக்குது அப்படின்னு அந்த நன்மைகள் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அள்ளி தாரான். தர்மம் என்பது கண்டிப்பாக நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் அல்லாஹ் தஆலா அதை தடுக்கிறான். அதனால நமக்கு நோயை வந்து அல்லாஹ் தஆலா இல்லாம ஆக்குறான். அது மறுமையில பெரிய கூலியா கிடைக்குது. இந்த தர்மத்தினால அவங்களுடைய துவாக்கள் எல்லாம் நமக்கு வந்து சேருது. இது அல்லாஹ் தஆலா நமக்கு அடிக்கடி சொல்லக்கூடிய, குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு விடயம். நாங்க உங்களுக்கு தந்ததுலேருந்து கொடுங்கிறான். அப்போ ஒரு விஷயத்தை உணர்த்தி அல்லாஹ் தஆலா சொல்லலாம், உனக்கிட்ட ஒன்றும் இல்லடப்பா, நீ பிறக்கும் போது ஒன்றும் இல்லாம தான் பிறந்த, அருணா கயிறு கூட இல்லாம தான் நம்ம பிறந்தோம். ஒன்றுமில்லாம பிறந்த உனக்கு இவ்வளவு சொத்துக்களை நம்ம தந்திருக்கோம், கொடு. கொடுக்கும்போது நாளைக்கு இல்லையேன்னு யோசிக்காத, நீ கொடு, பல மடங்காக திருப்பி தரப்படும். அது அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்லயே சொல்லி கேட்குற அந்த தர்மத்தை வந்து என்ன சொல்றான்னு சொன்னா, ஒரு விதையில இருந்து ஒரு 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 பயிர் முளைச்சி அதுல பல கதிர்கள் வந்து அந்த ஒவ்வொரு கதிர்களையும் பல தானியங்கள் வருவதை போன்ற வளர்ச்சி இதுங்கிறான். அவ்வளோ பெரிய வளர்ச்சி. தர்மம் அப்படியே வளர்த்துக்கிட்டே இருக்கும். நாம் தர்மம் செய்வோம். அதுல ரகசியமாகவும் பரகசியமாகவும் நாம தர்மம் செய்ய சொல்லி அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், சொல்லி காட்டுறான். நம்ம பரகசியமா செய்யறதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கு. என்ன, நாம கொடுக்கும்போது இன்னொருத்தனும் கொடுக்க தொடங்குவான். அடே, அவரே கொடுக்குறாரு, நான் அதை விட கூட கொடுக்கலாமே அப்படின்ட்டு பரகசியமா செய்யும் போது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். ரகசியமாக செய்கிறது இந்த ரெண்டுமே இஹ்லாஸ் சரியா இருந்தா சரி, பெருமை இல்லாம இருக்கணும். இஹ்லாஸோட நம்ம கொடுப்போம். கண்டிப்பா அல்லாஹ் தாலா நம்முடைய வாரிசுகளுக்கு யாரையாவது வச்சு உதவி செய்வான். தர்மங்களை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டு நம்ம அனைவருக்கும் அந்த பாக்கியங்களை தந்தாழ்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.